Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம் இன்னைக்கு பார்க்க போறது சந்தானம் நடிப்பில் தியேட்டர்ல ரிலீஸ் ஆன வடக்குப்பட்டி ராமசாமி படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, வடக்குப்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தை சுத்தி 3 பக்கமும் தண்ணி இருக்கு. இந்த கிராமத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரே ஒரு பாலம் மட்டும் தான் இருக்கு. இந்த சூழ்நிலையில இந்த கிராமத்துல பயங்கரமா மழை பெஞ்சிருது. இந்த வெள்ள பாதிப்புல இருந்து மக்களை காப்பாத்துனது அந்த ஊர் கோயில்ல இருக்கிற சாமி தான்னு அந்த கிராம மக்கள் நம்புறாங்க. இதுக்கு இடையில நடிகர் சந்தானம் பானை செஞ்சு விற்கிற தொழில் பண்ணிட்டு இருக்காரு. இந்த தொழில்ல எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாத காரணத்தினால அந்த ஊர்ல இருக்கிற கோயிலை வச்சு மக்களை ஏமாத்தி பயங்கரமா சம்பாதிக்கிறாரு. இந்த விஷயம் அந்த ஊருக்கு புதுசா வந்த தாசில்தாருக்கு தெரிய வருது. இதுக்கப்புறம் தாசில்தார் என்ன பண்ணாரு, சந்தானத்துக்கு இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை கார்த்திக் யோகி டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல சந்தானம், மேகா ஆகாஷ், நிழல்கள் ரவி, MS Bhaskar, Maran, Sesu இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. சீன் ரோல்டன் இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படத்தோட பிளஸ் சந்தானம் எப்பவும் போல அவரோட கலக்கலான ஆக்டிங்கை வெளிப்படுத்தியிருக்காரு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாப்ல உள்ள சில காமெடி கவுண்டரும் டைமிங் காமெடியும் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. லொல்லு சபா மாறனும் சேசுவும் சூப்பரா நடிச்சிருக்காங்க. மத்தபடி இந்த படத்துல நடிச்ச மத்தவங்களும் தங்களோட கதாபாத்திரத்தை சரியா பண்ணிருக்காங்க. சீன் ரோல்டனோட மியூசிக் நல்லா இருக்கு. படத்தோட சினிமாட்டோகிராஃபியும் கலர்ஃபுல்லா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், இந்த படத்தோட ஸ்டோரி சரியில்லை, ஸ்கிரீன் பிளேயும் இன்ட்ரெஸ்டிங்கா இல்ல. படத்தோட செகண்ட் ஹாப் ரொம்ப லேகிங்காகவும் போரிங்காகவும் இருக்கு. படத்தோட ஒரு சில காமெடி ஒர்க் அவுட் ஆயிருந்தாலும் மற்ற காமெடி சுத்தமா எடுபடவே இல்லை. கிளைமேக்ஸும் சரியில்லை. படத்தில் உள்ள நிறைய கேரக்டரை ஒழுங்கா டிசைன் பண்ணல. இந்த படத்தோட காட்சிகளை 1960-70ல நடக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. பட் அது இந்த படத்துக்கு தேவையே இல்லை. அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஆர்ட் டைரக்ஷன் ஒர்க் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. அதுலயும் ரொம்ப சொதப்பிருக்காங்க. படத்தோட டியூரேஷனை கண்டிப்பா கம்மி பண்ணிருக்கலாம். மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான காமெடி டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை தியேட்டர்ல பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.